This video sponsored by buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசிக்கு வர எம்சிபி சுவிட்சு அதை ஆன் பண்ணிட்டேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மீட்டரில் பார்த்தோம்னா எந்த ஒரு இண்டிகேட்டரும் எரிய மாட்டேங்குது, எந்த ஒரு இண்டிகேட்டரும் எரியலை. வாங்க போர்டு ஓப்பன் பண்ணி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். போர்டு ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இன்புட் ஆகுது, அவுட்புட் பார்த்திங்கன்னா சுத்தமாக ஆக மாட்டேங்குது. சுவிட்சை ஆன் பண்ணி பார்த்து ஒன்றும் ஆகலை. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு, அதில் இன்புட் அவுட்புட் ஆகலை. சுவிட்சில் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு சுவிட்சை மாற்றுறதுக்காக கஸ்டமர்கிட்ட சொல்லி சுவிட்சை மாற்றுறதுக்காக இது பண்ணிட்டோம். என்னால் வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகிறதுனால நான் கொஞ்சம் சில இதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சுவிட்சு பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா போய் லாக் ஆகி உட்காந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். இந்த எம்சிபி பார்த்தீங்கன்னா பேபி எம்சிபின்னு சொல்லி சொல்லுவாங்க. டைரெக்டாக நம்ம வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டுலேயே அப்படியே நம்ம வந்து மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் எம்சிபிக்கு தனியாக நம்ம டிபி பாக்ஸ் தனியாக வாங்கி தான் மாட்டுற மாதிரி வரும். இந்த பேபி எம்சிபி தான் நம்ம வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டோட மாட்டுறோம்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறோம். ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிக்கோங்க, லூஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா பவர் லோடு இது, ஏசி லோடு வந்து பவர் லோடு, அதனால் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்புட்டும் நல்லாயிருக்கு. சுவிட்சை ஆன் பண்ணி இன்புட் அவுட்புட் எப்படின்னு பார்ப்போம். அவுட்புட்டும் நல்லாயிருக்கு, இன்புட்டும் நல்லாயிருக்கு, அவுட்புட்டும் நல்லாயிருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா கிளியர் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபால்ட்டி தான், ஃபால்ட்டாக இருந்திருக்கு. வாங்க நம்ம போர்டு அசம்பிள் பண்ணிடுவோம். போர்டு அசம்பிள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சிடும். போர்டு அசம்பிள் பண்ணிட்டு நல்லா ஸ்க்ரூவை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நான் லைவாக வச்சு வேலை பார்க்குற மாதிரி நீங்கள் லைவாக வேலை பார்க்க வேணாம். ஏன்னா எனக்கு வந்து வேலை தெரிஞ்சு நான் அந்த இதை செய்கிறேன். நீங்கள் வேலை தெரியாமல் தயவுசெய்து யாரும் லைவாக எந்த ஒரு வேலையும் பார்க்க வேணாம். கண்டிப்பான முறையில் மெயினாக ஆஃப் பண்ணிவிட்டு வேலை பாருங்கள். ஃபஸ்ட்டு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ணி காட்ட போகிறேன்னா, இப்போ நான் ரூமில் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து சுவிட்சை ஆன் பண்ணி இண்டிகேட் ஆகுதா இல்லையான்றதை காட்டுறேன். வாங்க லைட்டை ஆஃப் பண்ணி ஒரு தடவை பார்த்துடலாம். அந்த லைட்டை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். இப்போ மேலே இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ எரிய ஆரம்பிச்சிடும், எரியுது. சுவிட்சு கிளியர் ஆயிடுச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.